திப்புசுல்தான் படப்பிடிப்பின் போது ஏற்பட்ட விபத்து, 62 பேர் பலி. டெல்லியில் இருந்து மருத்துவர்களை அனுப்பிய பிரதமர். நடந்தது என்ன? 90களில் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒரு டிவி தொடர் திப்பு சுல்தான். இந்த தொடரின் படப்பிடிப்பின் போது ஏற்பட்ட தீ விபத்தில் 62 பேர் உயிரிழந்த சம்பவம், காயமடைந்தவர்களை காப்பாற்ற அப்போதைய பிரதமர் ராஜீவ்காந்தி டெல்லியில் இருந்து மருத்துவர்களை அனுப்பிய நிகழ்வும் பலரும் அறியாத ஒன்று. அந்த உணர்வு பூர்வமான வரலாற்று தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். மாவீரன் திப்பு சுல்தானின் வரலாற்றை பிரதிபலிக்கும் வகையில் 1990ஆம் ஆண்டு the sword of tippu sultan, அதாவது திப்பு சுல்தானின் வாள் என்ற நாடகம் வெளியானது. இந்த நாடகத்தை இயக்கியவர்கள் sankjay khan மற்றும் அவரது சகோதரர் அக்பர் கான். இதில் திப்பு சுல்தான் கதாபாத்திரத்தில் sanjay khan நடித்திருந்தார். இந்த நாடகத்தின் படப்பிடிப்பு பிப்ரவரி 8, 1989 அன்று மைசூரில் உள்ள பிரீமியர் ஸ்டுடியோவில் நடந்தது. அப்போது தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. பெரிய விளக்குகள் செட்டில் பயன்படுத்தப்பட்டதால் தீ வேகமாக பரவி இருக்கிறது. போதிய அளவு தீயணைப்பு கருவிகள் இல்லாததால் தீயை கட்டுக்குள் கொண்டுவர இயலவில்லை. இறுதியில் படப்பிடிப்பு தளத்தில் இருந்த திரைத்துறையைச் சார்ந்த 62 பேர் இந்த விபத்தில் உயிரிழந்தனர். அதைத் தொடர்ந்து படப்பிடிப்பும் நீண்ட காலம் நிறுத்தப்பட்டது. இந்த விபத்தில் நாடகத்தின் இயக்குனர் sanjay khan பெரும் தீக்காயங்களுக்கு உள்ளானார். உயிர் பிழைக்க 10% வாய்ப்பு கூட இல்லை என மருத்துவர்கள் தெரிவித்தனர். ஆனால் அப்போதைய பிரதமர் ராஜீவ்காந்தி டெல்லியிலிருந்து மருத்துவர்களை அனுப்பி சிகிச்சைகளை மேற்கொள்ள வலியுறுத்தினார். ஏறத்தாழ 13 மாதங்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற சஞ்சய் கானுக்கு 72 அறுவை சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டன. அதன் பிறகே அவர் உயிர் பிழைத்தார். sanjay khan சிகிச்சையில் இருந்த காலத்தில் அவரது சகோதரர் அக்பர் கான் நாடகத்தை இயக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். இந்த விபத்து குறித்து பின்னாட்களில் ஹிந்துஸ்தான் டைம்ஸில் பேசிய sanjay khan, இப்படி ஒரு பேரழிவு நடக்கும் என்று நாங்கள் நினைத்து கூட பார்க்கவில்லை. நான் எழுத்தாளர்களுடன் ஸ்டுடியோவிற்கு வெளியே கதை குறித்து பேசிக் கொண்டிருந்தேன். திடீரென அலறல் சத்தம் கேட்டது. நான் உள்ளே சென்று பார்த்தபோது எங்கும் நெருப்பு. அனைவரும் ஸ்டுடியோவை விட்டு வெளியேறுமாறு கூச்சலிட்டேன். ஆனால் ஏதோ ஒன்று என் தலையில் விழுந்தது. அதன் பிறகு நடந்ததுதான் எல்லாமே என நினைவு கூறியிருக்கிறார். சிகிச்சை முடிந்த பிறகும் sanjay khan மீண்டும் நடிப்பையே தேர்ந்தெடுத்தார். தாமதமாக பெரும் பொருட்செலவில் அக்பர் கானும் சஞ்சய் கானும் படப்பிடிப்பை முடித்தனர். இந்த நாடகம் 1990 பிப்ரவரி முதல் 1991 ஏப்ரல் வரை 60 அத்தியாயங்களாக இந்தி, உருது மொழிகளில் ஒளிபரப்பப்பட்டது. முக்கிய நடிகர்களின் நடிப்பும் கதை வசனத்திற்காகவும் வெகு மக்களால் பெரிதும் பாராட்டப்பட்டது. அதன் பிறகே தெலுங்கு, பெங்காலி, தமிழ் ஆகிய மொழிகளிலும் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டு ஒளிபரப்பப்பட்டது. 90களின் நடுவில் இங்கிலாந்து, ஈரான், இந்தோனேஷியா மற்றும் மொரீஷியஸ் ஆகிய நாடுகளிலும் மறு ஒளிபரப்பும் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது.